மேடையில் உள்ள அண்ணன் கேசிடி அண்ணனுக்கு நான் சொல்றேன், இணக்கமா போகணும் இணக்கமா போகணும்னு எங்க அண்ணன் மேடை மேடையா ஏறுறாரு. ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன் அண்ணனுக்கு, நன்றி இல்லாத சமுதாயம், அந்த சமுதாயம் நன்றி இல்லாத சமுதாயம். உழுதவனுக்கு நில சொந்தம் சொல்லி எங்க ஐயா முத்துராமலிங்க தேவர் நிலத்தெல்லாம் கொடுத்தாரு. சாதி பாப்பவன் சண்டாளன் சொன்னாரு. சாதிய சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாரு. தலித்தை தாக்குபவன் நெஞ்ச பிளந்து ரத்தத்தை குடிப்புக்கு சமன் சொன்னாரு எங்க ஐயா. அவருக்கே நன்றியோட அவன் வந்து கடமாட்டில எங்க ஐயாவை அசிங்க அசிங்கமா திட்டுறான். புரியுதுல? அதையும் எங்க அண்ணன் தான் சொன்னாரு மேடையில. அந்த முத்துராமலிங்க தேவரே அவர் பிறந்த சாதியவே அவன் அழிக்க நினைக்கானே. உங்களுக்கெல்லாம் நீங்க நினைக்கிய எப்படியாவது நம்ம எலெக்ஷன்ல நிக்கும் வைக்கும் போது அவங்களுடைய ஆதரவு இருக்கும் நினைக்கிறார். உண்மையிலே உங்களை தேவ மாதிரி தான் பார்ப்பான். அவன் திருமாறன்ஜி தனிப்பட்ட மனுஷனா பார்க்க மாட்டான். அவன் அதிகாரத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டான். இன்னைக்கு சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு அதிகாரத்தை அவன் தர மாட்டான். உங்களுக்கு எந்த நேரம் எதுனாலும் இந்த முக்குளத்தோடு தான் வருவான். புரியுதா உங்களுக்கு? நீங்க நினைக்கிய நம்ம அந்த மக்களை எப்படியாவது சரிங்க ஒரு இணக்கமா போயிரும், தொடர்ந்து அவனை பிரச்சனை பண்ணிட்டு இருக்கானோட இணக்கா போய் நினைக்கிய. ஆனா கொஞ்சம் கூட நன்றி இல்லாத சாதினா அது அவனு தான். புரியுதா உங்களுக்கு?
20% அனைத்து சமுதாயத்திலும் வன்முறையாளர்கள் இருக்கிறார்கள். திருமாறன்ஜி ஒற்றுமை பேசுகிறேன் என்று சொன்னால் 80% மாற்று சமூகத்திற்காக பேசுகிறேன். தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜாதியை சொல்லி அரசியல் செய்பவன் சண்டாளன் என்று சொல்லுவார். அவர் பெயரை சொல்லி நான் ஜாதியை சொல்லி அரசியல் செய்தேன் என்று சொன்னால் இதை விட இழிவு எங்கே இருக்கிறது? 20% எல்லா சமுதாயத்திலும் வன்முறையாளர் இருக்கிறார். அந்த 20% இருக்கக்கூடிய வன்முறையாளருக்கு நான் எதிராகத்தான் இருப்பேன். ஆனால் 80% நல்லிணக்கத்தை விரும்புகிறவர்களுக்கு இணக்கமாக இருக்கிறேன் என்று சொன்னால் தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாறை படித்தவன் நான். பெட்டி கேசுக்கு கூட சிறை செல்லாத தலைவர்கள் எல்லாம் இருக்கும் மத்தியிலே பல்வேறு வழக்குகளை வாங்கி சிறை சென்றவன் என்ற முறையிலே 2008 இதே கொட்டப்பாளையம் பகுதியிலே என்னை விட வன்மையாக பேசியவன் எவனும் கிடையாது. 1996 நான் பொது வாழ்க்கைக்கு வந்தவன். என்னை விட வன்மையாக பேசியவன் எவனும் கிடையாது. என் சாதியை தவிர எல்லா சாதியும் இரு சாதி என்று பேசியவன் நான், இரு சாதி என்று பேசியவன். ஆனால் நான் பேசிவிட்டு பாதுகாப்பாக வீட்டுக்கு வந்து விடுவேன். என்னை கூட்டு அழைத்து மீட்டிங் போட்டானே, என்னை அழைத்து உற்சாகப்படுத்தினானே, என்னை அழைத்து திருவிழா நடத்தினானே, அவனுடைய நிலை என்ன? நான் வீடு வருவதற்கு முன் அவன் வெட்டி கொலை செய்யப்பட்டான் கொட்டப்பாளையத்தில்.
ஒட்டப்பாளையத்தில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். எங்களுடைய மாவட்ட செயலாளர் பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் திருப்பூர் புகப்பட்டு. அவர்களுக்காக நான் நல்லிணக்கம் பேசுகிறேனே தவிர நான் தேர்தலுக்காக நல்லிணக்கம் பேசவில்லை. நான் சார்ந்திருக்க பகுதி மதுரை நகர், அந்த சமுதாயம் இல்லை. நான் அதற்காக பேச வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. ஒரு மரணம் நடந்திருக்கிறது, அந்த மரணத்திற்கு நீதி கேட்க வேண்டும். நீதி என்பது எல்லோருக்குமானது. இந்த அரசாங்கம் சமூக நீதி அரசாங்கம் என்று சொல்லுகிறது. இவர்கள் 1967 ஆட்சிக்கு வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரைக்கும் தென் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயமும் நிம்மதியாக இல்லை. இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களும் பெரியவர்களும் கேட்கிறேன், உங்கள் வீட்டில் இருப்பவர்கள் எத்தனை பேர் வெளிநாட்டிலே வேலை செய்கிறார்கள் என்று கை தூக்குங்கள். எத்தனை பேர் கை தூக்குங்கள். இவர்கள் எல்லாம் ஏன் இந்த நாட்டை விட்டு வெளியே போகிறார்கள்? ஜாதி சண்டை, சாதி சண்டை, வேலை இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும், தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இளைஞருடைய பாஸ்போர்ட் அனைத்தும் காவல் நிலையத்தில் இருக்கிறது, காவல் நிலையத்தில் இருக்கிறது. எத்தனை PCR வழக்குகளை நான் இணக்கமாக இருக்கிறேன் என்பது எனக்கு சுயநலம் இல்லை. நான் தேர்தலில் இருக்கின்ற மதுரையிலே சீட்டு தருவார்களா இல்லையா என்ற சந்தேகத்தில் இருக்கிறது. நான் தேர்தலுக்கானவன் இல்லை, இந்த நாட்டுக்கானவன், இந்த தேசத்திற்கானவன், இந்த தேசத்தில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன். நானும் வன்முறையாக பேசிவிட்டு உங்கள் கையிலே அருவாளை கொடுத்து விட்டு செல்வதற்கு மற்றவர்கள் எல்லாம் விரிவாக பேச வேண்டும். நான் ஒத்த சொல்லிலே உங்கள் கையிலே அருவாளை கொடுக்க முடியும். நாங்கள் ஏன் அதை விரும்பவில்லை? எதற்காக விரும்பவில்லை? இந்த நாடு அமைதியாக இருக்க வேண்டும். மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த நாட்டிற்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த சமூகம் நம் சமூகம். இந்த நாடு நம்மளுடைய நாடு. இந்த இருக்கிற பேருந்து நிலையம் நம்மளுடைய பேருந்து நிலையம். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய சாலை நம்மது. நம்ம நினைச்சாதான் இந்த நாடு அமைதியா இருக்கும். என்ன பிரச்சனைங்க?